அது ஒரு இரவு நேரம். சென்னை கோட்டையில் அமர்ந்து ஆவணங்களை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்போதைய தமிழக முதலமைச்சர் காமராஜர். அவர் அப்படி ஆவண கோப்புகளை பார்வையிட்டு கொண்டிருக்கும் போது அறைக்கு வெளியே சிலர் விவாதிக்கும் சத்தம் கேட்கிறது. நேரம் செல்ல செல்ல சத்தங்கள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. என்ன சத்தம் என்று விவரத்தை தெரிந்து கொண்டு வருமாறு செயலாளரை அழைத்து விசாரிக்க சொல்கிறார். அறைக்கு வெளியே சென்று விசாரித்துவிட்டு திரும்பிய செயலாளர் முதலமைச்சரிடம், தமிழ்நாடு அரசு வெளியிட்ட பட்ஜெட்டில் ஏதோ பிரச்சனை என்று அப்பள வியாபாரிகள் உங்களிடம் முறையிட வந்திருக்கிறார்கள். நீங்கள் வேலையாக இருப்பதால் முன் அனுமதியின்றி பார்க்க முடியாதென தடுத்ததால் கோபமாக வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று விளக்கமளிக்கிறார். சரி, அவர்களை வர சொல்லுங்கள், கலந்து பேசினால் தானே பிரச்சனையின் வீரியத்தை புரிந்து கொள்ள முடியும்னே என்று காமராஜர் கூறியதும் அப்பள வியாபாரிகள் அவரது அறைக்கு அழைக்கப்படுகிறார்கள். முதலமைச்சரிடம் அப்பள வியாபாரிகள், ஐயா, இவ்வளோ நாள் இருந்த நடைமுறையை மாற்றி அப்பளத்திற்கு வரி போட்டா எங்களை போன்ற குடிசை தொழிலாக செய்பவர்கள் எப்படி ஐயா பிழைப்பது? உடனே அப்போதைய தொழில் அமைச்சர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆர் வெங்கட்ராமனை அழைக்கிறார். அவர் வந்ததும் இவர்கள் சொல்லும் பிரச்சனை சரிதானா, என்ன நடந்தது என்று கேட்கிறார். அதற்கு தொழில் அமைச்சர், பார்சல் செய்யப்பட்ட எல்லா உணவுப் பொருள்களுக்கும் விற்பனை வரியை அறிவித்திருந்தோம், அதில் அப்பளக்கட்டும் சேர்க்கப்பட்டது என்று விளக்கம் அளிக்கிறார். அப்படியா என்று சிறிது நேரம் யோசித்த காமராஜர், நம்ம மெரினா பீச்சில் சுண்டலை பொட்டலமாக போட்டுத்தான் கொடுப்பாங்க, அதை கையில் கொடுக்க முடியாது இல்லையா, அதனால் அதை பேக்கடு ஃபுட்ஸ் பட்டியலில் சேர்த்து விட முடியுமான்னு என்று கேட்கிறார். அதே போல அப்பளத்தையும் தனித்தனியாக கொடுக்க முடியாதுன்னு ஒரு கட்டு கட்டித்தானே கொடுப்பாங்க. ஏழை தாய்மார்கள் குடிசையில் அவங்களோட உடல் உழைப்பால் செய்து வரும் தொழில் இது. இதுக்கு விற்பனை வரி போட்டா இந்த சுமையை அவங்களால தாங்க முடியுமான்னு என்று அவர்களின் உழைப்பை மதித்து கேள்வி எழுப்பினார். இதை கேட்கும் போது அப்பள வியாபாரிகளின் மனம் குளிர்ந்தது. கேள்விகள் எழுப்பிய காமராஜரே அதற்கான தீர்வையும் சொல்கிறார். அப்பளத்தை exempted from packed foods, packet உணவு பட்டியல் இருந்து அப்பளத்திற்கு விலக்கு என பட்ஜெட்டில் திருத்தம் செய்து அறிவியுங்கள் என்று யோசனை தெரிவிக்கிறார். தொழில் செய்வோருக்கு ஏற்பட்ட சிக்கலின் நியாயத்தை புரிந்து கொண்டு அதற்கு அந்த இடத்திலேயே நியாய தீர்வை கூறியவர் நம் பெருந்தலைவர் காமராஜர்.